ஜெய் ஸ்ரீராம். navarathri பாடல் அருள்மிகு அன்னை மீனாட்சி தாயாருக்கு. பாடலை கவனிப்போம். திருமண கோலத்தில் வீற்றிருக்கும் சுந்தரர் மனைவி மீனாட்சி. திருமண கோலத்தில் வீற்றிருக்கும் சுந்தரர் மனைவி மீனாட்சி. வந்தனம் செய்தால் சந்ததங்கள் அருளும் சக்தி தேவியவள். வந்தனம் செய்தால் சந்ததங்கள் அருளும் சக்தி தேவியவள். திருமண கோலத்தில் வீற்றிருக்கும் சுந்தரர் மனைவி மீனாட்சி. மதுரை நகரில் மாமன்னனின் மகளாய் பிறந்தவளே. மதுரை மாநகர் மாமன்னனின் மகளாய் பிறந்தவளே. மங்களங்கள் எமக்கு தருவதற்கே மனமுவந்தே இருப்பவளே. மங்களங்கள் எமக்கு தருவதற்கே மனமுவந்தே இருப்பவளே. திருமண கோலத்தில் வீற்றிருக்கும் சுந்தரர் மனைவி மீனாட்சி. வந்தனம் செய்தால் சந்ததங்கள் அருளும் சக்தி தேவியவள். சகோதரன் மாலவன் மதுரையிலே கன்னிகாதானம் செய்து தர கைலை சிவசங்கரனாரின் அருட்கரம் பிடித்து நின்றவளே. கைலையில் வாழும் சிவசங்கரனின் அருட்கரம் பிடித்து வாழ்பவளே. திருமண கோலத்தில் வீற்றிருக்கும் சுந்தரர் மனைவி மீனாட்சி. வந்தனம் செய்தால் சந்ததங்கள் அருளும் சக்தி தேவியவள். பொற்றாமரை குலம் அதை படைத்தவளே. பொன்னம்பலத்தானை மணந்தவளே. பொற்றாமரை குலம் அதை படைத்தவளே. பொன்னம்பலத்தானை மணந்தவளே. மாபெரும் கோவில் அரணமைத்து, மாபெரும் கோவில் அரணமைத்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்தவளே. ஆட்சி பீடத்தில் அமர்ந்தவளே. திருமண கோலத்தில் வீற்றிருக்கும் சுந்தரர் மனைவி மீனாட்சி. வந்தனம் செய்தால் சந்ததங்கள் அருளும் சக்தி தேவியவள். வந்ததம் செய்தால் சந்ததங்கள் அருளும் சக்தி தேவியவள். திருமண கோலத்தில் வீற்றிருக்கும் சுந்தரர் மனைவி மீனாட்சி. navarathri நல்லாளில் அன்னை மீனாட்சியின் அருளை பெற்று சகல சௌபாகியங்கள் பெற ஆசீர்வதிக்கின்றேன்.